ஓகே. இப்போ காதல் திருமணம் பண்றாங்க. பட் இருந்தாலுமே நிறைய பேருக்கு அந்த திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் இன்னொரு ஒரு லவ் வருது. ஸோ அது இது டைவர்ஸ் ஆயிடுது.
ஆமாம்,
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு என்ன?
அதெல்லாம் அவங்க ஜாதகத்திலே இருக்குப்பா. ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே நான் முதலே சொன்னேன், இவங்களுக்கு 7ஆம் இடம் கணவன் அல்லது மனைவி 5ன்னா காதல்னு சொன்னேன். இப்போ <clears throat> நிறைய பேருக்கு ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறமும் ஏதோ ஒரு அஃபேர் இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு 5ஆம் பாவம் எப்பயுமே ஸ்ட்ராங்காக இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ஓகே.
ஸோ அவங்க லைஃப்பில் வந்து இப்போ நம்ம எவ்வளோ பேரை பார்க்குறோம், இம்மொராலிட்டி, ஒரு ஒழுக்க குறைபாடான விஷயம்.
ம்.
ஒரு 40 வயசில் ஒரு அம்மா லவ் பண்ணுறாங்க, 52 வயசில் ஒருத்தர் லவ் பண்ணுறாரு, 60 வயசில் ஒரு அம்மா லவ் பண்ணுறாங்க. இப்போ இதெல்லாம் பார்க்குறோம்ல, இதெல்லாம் அவங்க கிரக ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்பு. இப்போ அவங்க ஜாதகத்தில் 5ஆம் பாவம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கை முழுதும் ஏதோ ஒரு விஷயத்தில் யாரோடையோ தொடர்பு கொண்டுகிட்டே இருப்பாங்க. எதுலேயுமே ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்காது. இந்த அஃபேருங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். இதுதான் காரணம். ஸோ லவ் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க, லவ் பண்ணிட்டுமே இவங்க வேற ஒருத்தங்களை ஒரு பையனோ பொண்ணோ லவ் பண்ணுவாங்க. இதெல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் அவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம். எல்லாரும் அந்த மாதிரி பண்ணுறது இல்லை.
கண்டிப்பா.
ஸோ அப்போ சில பேருக்கு அந்த மாதிரி இருக்குன்னா அவங்க ஜாதகம் ஆட்டோமேட்டிக்காக அவங்கள இயக்கிக்கிட்டே தான் இருக்கும், எத்தனை வயசு ஆனாலும்.